Very welcome to Giri Homes. இப்போ நம்ம பார்க்க போகிற பில்டிங் பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடி அகலத்தில் ஒரு Mini Apartment நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்டுமே வந்து ரொம்ப குறுகலான தெரு இது. இந்த குறுகலான தெருவில் நார்த் ஃபேஸிங் பார்த்த பில்டிங் இது. பதினாலு அடி அகலம், நீளம் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு அடி நீளம். பேக் சைடோட அகலம் பார்த்திங்கனாக்கா பதிமூன்று அடி. ஸோ ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அகலம் ரொம்பவும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து இந்த பிளான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் போர்ஷன் பார்த்திங்கனாக்கா டூ வீலர் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். Fifteen feet into twenty two feet six inches. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். சென்டரில் ஒரு ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸ்டார் கேஸ் கொடுத்து பேக் சைடில் பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் வச்சு நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இது கிரவுண்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள நார்த் ஃபேஸிங் பார்த்த வீடு. ஃபஸ்ட் நம்ம வந்துட்டு மெயின் டோர் இது. ஸோ மெயின் டோர் பக்கம் முன்னாடி பார்த்திங்கன்னா மூன்றரைக்கு ஆறு சின்னதாக ஒரு வராண்டா நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வராண்டா கொடுத்து உள்ளார சென்டர் போர்ஷன் லிவிங் ஹால் பதிமூணு அடி அகலமும் ஒம்பது அடி நீளத்துலேயும் நம்ம வந்து ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்கோம். அதோட நார்த் வெஸ்ட்டு கார்னரில் கிச்சன் கொடுத்துருக்கோம். கிச்சன் ஒம்போதேகால் அடி அகலமும் ஆறு அடி நீளத்துலேயும் கொடுத்துருக்கோம். இதோட வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார் கேஸ் சைடில் வெளில கொடுத்துருக்க ஸ்டார் கேஸ்லேருந்து நம்ம இதுக்கான வென்டிலேஷனை நம்ம வந்து எடுத்திருக்கோம். Back side cupboard work, then loft work நம்ம வந்துட்டு கிளைனோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தது லிவிங் ஹால். ஸோ லிவிங் ஹாலை நம்ம லிவிங் ஹாலுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஹால்லேருந்து தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு இருக்கிற ஸ்பேஸில் ஒரு ரூம் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ சின்ன ஒரு ரூம் மாதிரி தான், கிட்ட nine feet eight inches into seven feet eight inches. So ஏன் நமக்கு வந்து எட்டு இன்ச்சஸ் அந்த அப்படிங்கிற மாதிரி இன்ச்சஸ் க நமக்கு கம்மியாக வருதுன்னா நம்ம உள்ளார போக போக இந்த ஏரியா வந்து நம்ம வந்து குறையுது. ஸோ அது பழைய இடம், பழைய பில்டிங் இது. அந்த பழைய ரொம்ப நாளுக்கு முன்னாடி இங்கே ஒரு பில்டிங் இருந்திருக்கு. அது டெமாலிஷிங் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அப்போதைக்கு லேண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கிராஸாக இருந்தனால அடுத்தடுத்து இந்த கிராஸ் அந்த வந்திருக்கு. ஸோ அந்த இருக்கிற கிராஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம பில்டிங்கை வந்துட்டு கொண்டு போயிருக்கோம். Because எக்ஸிஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறையா பில்டிங் அங்கே வந்து கட்டி அது கம்ப்ளீட்டான பில்டிங். ஸோ என்ன ஸ்பேஸ் இருக்கோ அந்த ஸ்பேஸ்க்காக நம்ம வந்துட்டு ஓரியன்டேஷன் பண்ணி இந்த பில்டிங் பண்ணியிருக்கோம். தென் சவுத் வெஸ்ட் கார்னரில் நைன் இன்ட்டு நைன் அதுக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு சவுத் வெஸ்ட் கார்னர் பெட்ரூம் இது. அதுக்கு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்டு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ சவுத் ஈஸ்ட் கார்னரில் ஒரு அட்டாச்டு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இது வந்துட்டு நம்ம காமன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், அட்டாச்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்லேயே நம்ம வந்துட்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதில் ஒரு வெஸ்டர்ன் கிளாஸர், ஒரு வாஷ் பேஷன் ப்ளஸ் ஒரு மிக்சர் டாப் கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா மூன்று அடி அகலம், ஏழு அடி நீளத்தில் இது கொடுத்துருக்கோம். ஸோ டேரெக்டாக பார்த்தா இந்த வீட்டுக்குள்ளேருந்து நமக்கு அடுத்தது வெளியில் வர வே இது. ஸோ இந்த செகண்ட் ரூமுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நடப்பாதையிலே தான் நான் ஜஸ்ட் ஒரு ஏர் சர்க்குலேஷனுக்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு நம்ம பெருசாக நம்ம எதுவுமே ஏர் சர்க்குலேஷன் நம்ம வென்டிலேஷனுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ண முடியாது. ரெண்டு பக்கமுமே பார்த்திங்கன்னா அது வந்து closed side. So closed side அப்படிங்கிறதுனால எந்த லெவலுக்கு நம்ம வென்டிலேஷன் கொடுக்க முடியுமோ நமக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணி கொடுத்துருக்கோம்.
Then first floor first ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் பார்த்து ஒரு வீடு, சவுத் ஃபேஸிங் பார்த்து ஒரு வீடு. ஸோ இந்த இடத்துல என்ன நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இது ஈஸ்டர்ன் சைடில் வந்துட்டு ஒரு பழைய பில்டிங் இருக்குது. அங்கே நம்ம ட்ரஷ் ஒர்க் போட்டு அது பண்ணியிருக்கிறாங்க. பேக் சைடில் நியூவாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல நமக்கு வந்து வென்டிலேஷன் நமக்கு வந்துட்டு ஜஸ்ட் நம்ம ஒரு விண்டோ மாதிரி நம்ம ப்ரொவைட் பண்ணி வென்டிலேஷன் எடுத்துருக்கோம். அதில் சன்ஷேடாக லாஃப்ட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்க முடியாது. ஒன்லி நம்ம வந்துட்டு வெளிச்சம் மட்டும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு பேக் சைடில் நார்த் வெஸ்ட் கார்னரில் நம்ம வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் பில்டிங்கில் பார்த்திங்கன்னா கிச்சன் பெருசாக இருக்கும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் கிச்சன் சின்னதாக இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார் கேஸுக்கு கீழே ஒரு பாத்ரூம் காமனாக கொடுத்துருப்போம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் அந்த மாதிரியான கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. ஸோ அந்த வீட்டோடைய நார்த் வெஸ்ட் கார்னரில் ஒரு இந்தியன் கிளாசெட் கொடுத்து நம்ம வந்துட்டு சேம் அதே மாதிரி ஒரு வாஷ் பேஷன் மிக்சர் டேப் கொடுத்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார் கேஸோட லேண்டிங் வரும். ஸோ அந்த லேண்டிங்கு மேலே இந்த பாத்ரூமுக்கு வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். சேம் இதே ஸ்டார் கேஸோடைய வென்டிலேஷனில் அந்த வெளிச்சத்தில் தான் வந்து கிச்சனுக்கும் வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். மித்த ரெண்டு ரூம்ஸும் பார்த்தீங்கன்னா சேமாக நம்ம அதே மாதிரியே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். தென் அடுத்த ரூம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி nine feet eight inches into seven feet eight inches கொடுத்துருக்கோம். கீழே எப்படி கடப்பாக்கல் கபோர்ட் கொடுத்துருந்தோமோ அதே மாதிரி கடப்பாக்கல் கபோர்ட் அண்ட் லாஃப்ட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். தென் அடுத்த சவுத் வெஸ்ட் காரில் பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட் இன்டூ நைன் ஃபீட்டுக்கு நம்ம ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு பேக் சைடில் என்ன வெளிச்சம் இருக்குன்னா பேக் சைடில் ஒரு காமன் லேன் இருக்குது. ஸோ முனிசிபாலிட்டி லேன் இருக்குது. ஸோ இந்த லேன்லேருந்து நம்ம பேக் சைடில் உள்ள ரூம்ஸுக்கும் பாத்ரூம்ஸுக்கும் நம்ம வந்து வென்டிலேஷன் எடுத்திருப்போம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் உள்ள வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடில் ஒரு ரூம் இருக்குது. அதுலேயும் நம்ம வந்து ரோட் ரோட் சைட்லேருந்து நம்ம வந்து வென்டிலேஷன் எடுத்திருக்கோம். இந்த ஸ்டார் கேஸுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க வீடு சவுத் ஃபேஸிங் பார்த்த வீடு. ஸோ இதில் நமக்கு அதே மாதிரி நம்ம வந்துட்டு ஆஸ் யூஷுவல் வேங்கை டோர் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சவுத் ஈஸ்ட் கார்னரில் நம்ம வந்துட்டு டோர் கொடுத்துருக்கோம். இது ஒன் பெட்ரூம் ஹால் கிச்சனுக்கு நம்ம இதை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னாக்கா அதே மாதிரி நமக்கு என்ட்ரன்ஸில் நார்த் ஈஸ்ட்டில் வந்துட்டு ஒரு பெட்ரூமுக்கு இது கரெக்டாக அமைஞ்சிருது. ஸோ ரெண்டல் பர்பஸ் அப்படிங்கிறதுனால இந்த இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி கீழே கார் பார்க்கிங் எப்படி இருக்கோ அந்த கார் பார்க்கிங்க்கு மேலே நம்ம இதை ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். நார்த் ஈஸ்ட் கார்னரில் அதே மாதிரி நைன் பை நைனுக்கு ஒன்று கொடுத்து அந்த வீட்டோடைய நார்த் வெஸ்ட் கார்னரில் வடமேற்கு மூலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். மூன்று அடி அகலமும் எட்டு அடி நீளத்துலையும் இந்த பாத்ரூம் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரே ஒரு பாத்ரூம் தான் அது. Same western closet, mixer tap and வந்து வாஷ் பேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா ரோட் சைட்லேருந்து நம்ம வந்துட்டு வென்டிலேஷன் எடுத்திருக்கோம். இந்த பாத்ரூம்ஸுக்கு சிங்கிள் பெட்ரூம் ஹால் ஹால் கிச்சனுக்கு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சேம் இதே மாதிரி சென்டரில் ஹால் போர்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா பதிமூன்று அடி அகலம் எட்டு அடி நீளத்தில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். தென் இது வந்துட்டு சவுத் ஈஸ்ட் கார்னரில் நம்ம வந்து கிச்சன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். சவுத் ஈஸ்ட் அண்ட் சவுத் வெஸ்ட்டை கம்பைன் பண்ணி தான் நம்ம இங்கே வந்து இந்த வீட்டுக்கு கிச்சன் கொடுத்துருக்கோம். வேறு ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அகலமும் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு சின்ன சின்ன இடம் தான், ரொம்ப அகலம் கம்மியான இடம் தான். பட் வந்து ஏரியா நம்ம ஒரு பீக்கான ஏரியா. ஸோ இந்த இடத்துல இது வந்து ரெண்டல் பர்பஸ்க்காக இந்த பில்டிங் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த பாத்ரூம் ப்ளம்பிங் லைன்லாம் நம்ம இந்த ஸ்டார் கேஸ் வழியால் நம்ம வந்துட்டு கீழே எடுத்து கொண்டு போயிட்டு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜில் நம்ம இதை வந்து கொடுத்துருக்கோம்.
ஸோ அடுத்து டெரஸ் ஒர்க் பார்த்திங்க அப்படின்னாக்கா கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ இதில் ட்ரஷ் ஒர்க் பண்ணுறதுக்காக நம்ம இப்போது அடுத்த பிளானில் இருக்குது. ட்ரஷ் ஒர்க் அண்ட் வெதர் tiles provide பண்ணி இதை கம்ப்ளீட் கவர் பண்ணி கொடுத்துட போகிறோம். இது வந்துட்டு இது இப்போ மேலே இருக்கிற இந்த ஸ்பேஸ் தான் வந்துட்டு இந்த லேண்டோடைய டோட்டல் ஸ்பேஸ். அதாவது பதினாலு அடி பதினாலு அடி பத்து அங்குலம் அகலமும், பதினஞ்சு அடி அகலமும், அறுபத்தி அஞ்சு அடி நீளமும் நம்ம கொடுத்துருக்கோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா பதிமூன்று அடி. இந்த பிளாட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சைடில் வந்துட்டு அறுபத்தி மூணு அடி தான் இருக்கும். வெஸ்ட்டு சைடில் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தஞ்சு அடி. ஸோ லென்த்துலையுமே நமக்கு வந்துட்டு கிராஸாகவே இருக்கும். இந்த வாட்டர் டேங்க்குக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிராஸ் இருக்கிறது நமக்கு வந்து தெரியும். அந்த பிளாட் வந்துட்டு போக போக கிராஸாக இருக்கும். ஸோ இது பேக் சைடில் இருக்கிறது தான் நமக்கு இந்த லேன். இது பேக் சைடில் முனிசிபாலிட்டியோடைய காமன் லேன் இது. ஸோ இதிலிருந்து நம்ம வந்து வென்டிலேஷன் எடுத்திருக்கோம். ஒரு பார்ட் ஆஃப் பேக் சைடு பாத்ரூமோட வென்டிலேஷன் எல்லாமே வந்துட்டு வென்டிலேஷன் ட்ரைனேஜ் எல்லாமே பேக் சைடில் கொடுத்தாச்சு. ஃப்ரண்ட் சைடில் உள்ள வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடில் நம்ம வந்துட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு அகலம் கம்மியான வீடு இருக்குது, அந்த வீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியுமா அந்த மாதிரி டவுட் இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி டவுட் இருக்கிறவங்களுக்கு இந்த பிளானை வந்து ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்கள்கிட்ட அந்த மாதிரி லேண்ட் இருக்குது அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங் Giri Homes.